ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சுவையில் meen kulambu எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு வாணலியை வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அதில் வெந்தயம் சிறிதளவு சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதும் நம்ம ஏற்கனவே நீள நீளமாக நறுக்கின சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லாவே கிளறி விட்டுக்கலாம். அது கூடவே நறுக்கின 2 பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம நீல வாக்கில் கட் பண்ண ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டி குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஏற்கனவே அரைச்ச தேங்காய் புளி விழுது சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்ததும் நம்ம சுத்தப்படுத்தி வச்சுருக்க மீன் துண்டுகளை அதில் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம குழம்ப இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான meen kulambu தயார். கண்டிப்பாக இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.